டிவி வணக்கம் உங்கள் வீடியோவில் கும்ப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் கும்பம் பாருங்க காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரணம் உள்ள சனி பகவான் ஆவார் கும்பராசிக்குள் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும் பொதுவாக கும்ப ராசிக்காரர்கள் பாருங்கள் கடின உழைப்பாளிகள் அதாவது சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அதே போல சினிமா நாடகம் கவிதை கற்பனை இதெல்லாம் அதிக நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள் வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அதேபோல் குடும்பத்து மேலே அதிகம் பிரியமுடையவர்களாக இருப்பார்கள் மனைவி மக்கள் மீது அதிக ஒரு நாட்டம் கொண்டவர்கள் பாருங்கள் கும்பராசிக்கார்கள் இவர்களுடைய திருமணம் மட்டும் பாருங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் எந்த ஒரு விஷயத்திலும் பாருங்கள் ஒரு முழு நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள் அதே போல் விடாமுயற்சி உடையவர்கள் முயற்சி என்றும் கைவிடாதவர்கள் இதெல்லாம் பாருங்கள் கும்பராசிக்கார்கள் அதாவது கும்பராசிக்காரர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கும்பராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதே போல குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் உங்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பார் அதேபோல் ராகு பகவான் இப்போ ராசிக்குள்ளே இருக்கிறார் கேது ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் உங்களுக்கு ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்வாங்க அதே போல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாதசனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் உங்களுக்கு பாதசனி இருக்கும் பாதசனி எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூனில் தான் உங்களுக்கு பாதசனி முழுவதுமாக அதாவது ஏற்ற சனி முழுவதுமாக உங்களுக்கு விலகுகிறது அப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் பாதசனி நடப்பதனால யாரெல்லாம் வீடு கட்டலையோ யாரெல்லாம் இடம் வாங்கலையோ அவங்கெல்லாம் பாருங்கள் அதெல்லாம் வாங்க முடியும் நீண்ட காலமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது அதே போல பாருங்கள் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயம் குடும்பம் அமையும் ஏன் அப்படின்னா சனி நின்ற இடம் விருத்தி இப்போ சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் தான் இருக்கிறார் அப்போ பாருங்க வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு அதேபோல் வாழ்க்கை துணையை பிரிந்தவர்களுக்கெல்லாம் மறுமணம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் ரெண்டாம் இடத்துல சனி இருப்பது ஆனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெருந்தொகைகள் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஏழை சனி முடியலங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்போ பாத சனி ஓடும்பொழுது நிறைய பேருக்கு கௌரவ குறைவு அவமானம் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது என்னென்னா சனி போகும்போது ஏதாவது சுப செலவுகளை கொடுக்கும் அப்ப செலவு பண்றது நல்லதுங்க ஒரு அசியாசத்துல முதலீடு செய்வது கும்ப நல்லதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாருங்க ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ராசிக்குள்ள ராகு போறார் பொதுவாக ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்யும்போது பாருங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்கள் மிகப்பெரிய சிரமங்கள் எல்லாம் வரும் யாரோ நமக்கு செய்வன வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் அதே போல் தாய் தந்தையர்களுக்கு பாருங்கள் மருத்துவ செலவுகளை கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கே ஆரோக்கியத்தில் பிரச்சனைங்கிறது இருக்குங்க இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா எல்லாம் நார்மலாக இருக்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தான் சொல்லுவாங்க ஆனால் ராசிக்குள்ளே ராகு போகும்போது ஒரு பயம் ஒரு பதட்டம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை அதே போல் மற்றவர்களால் உங்கள் கூட இருக்கிறவர்களால் பிரச்சனை இதெல்லாம் பாருங்கள் ஏற்படுங்க ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்வது அப்போ பாருங்கள் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை நிறைய பேருக்கு பாருங்கள் உடம்பு வெயிட் ஏறும் உடம்புல அரிப்பு தேமல் போன்ற பிரச்சனைகள் வரும் அதே போல் விஷச்சுரங்கள் வரும் இந்த டைபாய்டு டெங்கு இது போன்ற விஷச்சுரங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அதே போல் பாருங்கள் ஃபுட் பாய்சன் சார்ந்த பிரச்சனை வரும் ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்வதனால அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ கும்பராசிக்காரர்கள் ராகு ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது விழிப்பு தேவை பாருங்க நிறைய பேர் வந்து ஏமாறக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்குங்க நீங்க எப்ப ஏமாறுவீங்க அப்படின்னா ராகு புத்தி உங்களுக்கு நடக்கும்போது அதே போல பாருங்க ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்யும் போது ஏதாவது ஒரு கிரகம் ராகுவோட நெருக்கமா இருந்து திசை நடத்தும் தான் உங்களுக்கு ஏமாற்றங்கிறது வரும் அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள ராகு இருப்பது பாருங்க யாரையும் எளிதில் நம்பப்படாது முக்கியமா பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பாருங்க இந்த ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தரேன் நிறைய வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க அதனால கும்பராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாருங்க எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானம் தேவை நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க கும்பராசிக்காரர்கள் அதனால் விழிப்பாக இருக்கணும் ராசிக்குள்ள ராகு ச இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் பாருங்கள் ஏமாற்றம் வரும் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் அதே போல ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செயலர் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும் இப்போ கும்பராசி ஆண்களுக்கு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள் ஏதாவது கற்பம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை வரும் ஒரு சிலருக்கு பாருங்கள் கற்ப சிதை வரும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதனால் கும்பராசி ஆண்கள் மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதாவது பாருங்கள் கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நலில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் எங்கேயாவது ஒரு வெளிநாடு போகிறீங்க ஒரு வெளியூர் போகிறீங்க அப்படின்னா ஒரு சில தடங்கல்களை கொடுக்கும் இந்த ஏழாம் இடத்துல கேது இருப்பது அதே போல ஒரு தொழில் பண்றீங்க கூட்டா தொழில் பண்றீங்க அப்படின்னா தொழில் பார்த்தனுக்குள்ள பிரச்சனை வரும் நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வரும் இந்த ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது கவனமாக இருக்கணும் அதே போல குரு பகவான் மட்டும் பாருங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறார் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் உங்களுக்கு பாருங்க குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அதே போல பதினோராம் இடத்தையும் குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறது உங்களுக்கு சிறப்பு தான் எந்த ஒரு பாருங்க கஷ்டத்தையும் உங்களுக்கு அவ்வளவு எளிதில் வந்தாலும் பாருங்க அந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பது நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் உயர் பதவி இல்லாதவங்களுக்குலாம் உயர் பதிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார் அப்போ குரு திசை குரு புத்தி நடக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் கிடைக்கும் அதே போல கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இப்போ ஐந்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் பாருங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார் ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்தாலும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்வையிடுவார் அப்ப உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்புங்கிறது இருக்கும் ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு ரெண்டு பக்கம் பாருங்க குரு பகவானுடைய பார்வை விழும் அப்ப உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு பாதுகாப்புங்கிறது கட்டாயம் உண்டு ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரன் சீடைய காலகட்டத்தில் எதிர்பாராத பணவருங்கிறது இருக்கும் எப்படியா இருந்தாலும் ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும் போது பணம் சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் விழிப்பாக தான் இருக்கணும் எதிரிகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எங்கே போனாலும் கொஞ்சம் எதிர்ப்புகள் கொஞ்சம் வர்ற மாதிரி தெரியுங்க ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மற்றபடி பாருங்கள் கும்ப ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்வது ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது இதெல்லாம் பாருங்க எந்த ஒரு விஷயத்திலையும் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் அதே போல ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்வது பாருங்க ஒரு சில விஷயத்துல ஏமாறக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும் ஒரு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்கெல்லாம் எல்லாம் பாருங்க மேலதிகாரிகளை பகித்து கொள்ளக்கூடாது அதே போல் இரண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வதனால பேச்சு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும் யாருக்கிட்ட பணம் கொடுத்தாலும் ஆதாரம் இல்லாம கொடுக்க கூடாதுங்க அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல புத்திகள் நடைமுறையில் இருந்தால் பாருங்க ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டம் வராது இருந்தாலும் ஏற்ற சனி இன்னும் முடியல அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க ராசிக்குள்ள ராகு போகிறதுனால சாப்பாடு விஷயத்திலலாம் ரொம்ப விழிப்பாருங்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கும்பராசிக்காரர்கள் பொதுவாக இந்த வீடியோ பாருங்க ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பொதுவான பலங்களை சொல்லக்கூடிய வீடியோ மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் எழுதணும் அப்படின்னா கான்டெக்ட் பண்ணுங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் முடிஞ்சி கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்